அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருச்சியில் திமுக கூட்டணியின் ஜனநாயகம் வெல்லும் மாநாடு இது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களால் நடத்தப்பட்ட ஒரு மாபெரும் மாநாடு. இந்த மாநாட்டில் மட்டும் சுமார் 5 லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவிலிருந்து கலந்து கொண்டதாக தெரிகிறது. குறிப்பாக திருச்சியினுடைய புறநகர் பகுதியான சிறுகனூர் பகுதியில் 50 ஏக்கர் நிலப்பரப்பளவில் உருவாக்கப்பட்ட திடலில் இந்த மாநாடு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. மாநாட்டிற்கு வந்த கூட்டத்தில் பெரும் பகுதியினர் மாநாட்டு பந்தலுக்கே நுழைய முடியாமல் திருச்சி வரையிலும் வழியில் தேங்கி நின்றதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்த மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்தி காட்டியதாக அந்த கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த மாநாடு திமுக கூட்டணியினுடைய அச்சாரம் என்று கூட கூறப்படுகிறது. vck தொடங்கி 60 ஆண்டுகள் நிறைவு விழா, இந்தியா கூட்டணியினுடைய கால்கோள் விழா என்று கூட இந்த மாநாட்டை அந்த கட்சியினர் வர்ணிக்கின்றார்கள். தமிழகத்தில் திமுக கூட்டணி மட்டும் அல்லாமல் இந்திய அளவில் உள்ள இந்தியா கூட்டணி தலைவர்களும் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் மாநாடாக இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முக.ஸ்டாலின் அவர்கள் நேரில் வந்து மாநாட்டில் திமுக கூட்டணியை பற்றியும் விடுதலை சிறுத்தைகளினுடைய உறவை பற்றியும் பேசியிருந்தார். இதேபோன்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் சீதாராம் யெச்சூரி, அகில இந்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் டி ராஜா, தமிழ் மாநில கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய தலைவர்களான திரு ரா முத்தரசன், பாலகிருஷ்ணன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரான KS அழகிரி, மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான வைகோ, முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவரான திரு காதர் மொய்தீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு ஜவஹருல்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான திரு வேல்முருகன், கொங்கு தேசிய மக்கள் கட்சியின் தலைவரான திரு ஈஸ்வரன், திராவிட கழக தலைவரான திரு கி வீரமணி,
திமுகவின் அமைச்சர்களான திரு kn. நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆ. ராசா, சிவசங்கர், mrk Panneerselvam, Trichy பாராளுமன்ற MP திரு திருநாவுக்கரசர் என 28 தலைவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
இந்த மாநாடு விடுதலை சிறுத்தைகளினுடைய மாநாடு அல்ல, இது இந்தியா கூட்டணியினுடைய மாநாடு என்று கூறும் அளவிற்கு மிகச் சிறப்பாக அமைந்ததாக அக்கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக முதல்வர் இந்த மாநாட்டில் பேசிய உரைதான் மிகச் சிறப்பானதாகவும் கூறப்படுகிறது. சிறிது காலத்திற்கு முன்பாக தமிழக முதல்வரை பாமக கட்சியினுடைய தலைவர் மற்றும் நிறுவனர் திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மற்றும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்தித்த போது பாமகவிற்கும் திமுகவிற்கும் இடையே கூட்டணி அமைய உள்ளது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடும் என்றும் கூறப்பட்டது. அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது போன்று இந்த மாநாட்டில் உரையாற்றியுள்ளார் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான திரு முக.ஸ்டாலின் அவர்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் உள்ள உறவானது அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் உள்ள உறவு. எங்களை யாராலும் பிரிக்க முடியாது. இந்த கூட்டணி தேர்தல் கூட்டணி அல்ல, சீட்டுக்கான கூட்டணி அல்ல, கொள்கைக்கான கூட்டணி என்று கூறியிருந்தார். இது மட்டும் அன்று பிஜேபி தமிழகத்தில் பூஜ்ஜியம், இங்கு அவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது. அதே சமயத்தில் பிஜேபியை இந்திய அளவிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா காப்பாற்றப்படும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இந்த கூட்டணி சிதைந்து விட்டால், பிஜேபி மீண்டும் வெற்றி பெற்றுவிட்டால் இந்தியாவில் ஜனநாயகமே இருக்காது, இந்தியாவில் நாடாளுமன்ற நடைமுறையும் இருக்காது, ஜனாதன தர்மமே இருக்கும் என்றும் பேசியிருந்தார். திமுக கூட்டணியில் மற்றும் இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுமே இந்த மாநாட்டில் பேசினார்கள். இந்த மாநாட்டில் பாலஸ்தீன இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாகவும் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ள திரு சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த மாநாட்டிற்கு வந்திருந்த தலைவர்களையும் தொண்டர்களையும் வரவேற்று பேசினார். இதேபோன்று இந்த மாநாட்டினுடைய நோக்கம் உரையாக வாசிக்கப்பட்டது. இதனை விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் எடுத்து கூறியிருந்தார். மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் என்பது ஜனநாயகம் வெல்லும் என்பதே. தற்பொழுது பிஜேபி அரசியலில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படுவதாகவும் ஜனநாயகம் காக்கப்படவில்லை என்றும் அதற்கு பதிலாக சனாதன தர்மமே தூக்கி பிடிக்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டது. சனாதன தர்மத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் பிஜேபியை வீழ்த்த வேண்டும், பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்றால் இந்தியா முழுவதும் உள்ள பெரிய கட்சிகள், சிறிய கட்சிகள், மாநில கட்சிகள் என அனைத்தும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் பிஜேபியை வீழ்த்த முடியும். அவ்வாறு வீழ்த்தினால் மட்டும்தான் மீண்டும் ஜனநாயகம் இந்தியாவில் காப்பாற்றப்படும் என்றும் கூறப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் பிஜேபி அரசால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார்கள். இது மட்டும் அன்று மாநாட்டிற்கு முத்தாய்ப்பாக விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் எழுச்சி உரை ஆற்றினார். இவர் உரையில் ராமர் என்பவர் அனைவருக்கும் பொதுவான கடவுள், அதை வைத்து மோடி அரசியல் செய்கிறார் என்று கூறினார். இது மட்டும் அன்று வரும் காலங்களில் மோடியினுடைய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்தால் அது எவருக்குமே எந்த விதமான பயனையும் விளைவிக்காது. அது அம்பானி, அதானி போன்றவர்களுக்குத்தான் சாதகமாகவும் சலுகையாகவும் அமையும் என்றும் கூறியிருந்தார். விடுதலை சிறுத்தைகள் மாநாடு என்பது இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் அமைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு சாதாரண கட்சி, அதுவும் 2 எம்பிக்களில் ஒரு எம்பி மட்டுமே விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டவர். இதேபோன்று 4 எம்எல்ஏக்களை மட்டும் வைத்துள்ள ஒரு சிறிய கட்சி, அந்த கட்சிக்கு பெரிய அளவு நிதி என்பதும் இல்லை. அந்த கட்சியினுடைய தலைவரே கட்சி அலுவலகத்தில் தான் தங்கியுள்ளார் என்று கூறப்பட்டாலும் கூட மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டியுள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இது தமிழகத்தில் மட்டும் அல்லாமல் இந்திய தலைவர்களையும் திரும்பி பார்க்கும் வகையிலே அமைந்துள்ளது. ஒரு கொள்கை சித்தாந்தம் உள்ள மாநாடாகவும் கொள்கை சித்தாந்தம் உள்ள அரசியலாகவும் பார்க்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்காலத்திலிருந்தே ஒரு குறிப்பிட்ட கொள்கை சித்தாந்தங்களை வகுத்து கொண்டு அந்த வழியிலேயே சென்று வருவதாக கூறப்படுகிறது. ஒரு சில கட்சிகள் இடையில் தங்களது கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மாற்றிக்கொள்வார்கள். அதற்கு அவர்கள் பல காரணங்களையும் கூறுவார்கள். அது ஏற்புடையதா இல்லையா என்று அவர்களுக்கே தெரியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலும் விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு மக்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் போன்றோருக்கு ஆதரவான கட்சியாகவே இருந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த நேரத்திலும் தனது கொள்கைகளை மாற்றிக்கொள்வதும் அல்ல, விட்டு கொடுப்பதும் அல்ல. அவர்களினுடைய நோக்கம் தெளிவானது. அவர்கள் எப்பொழுதும் ஜனநாயகத்திற்கு எதிரானவர்களையும் சனாதனத்தை ஆதரிப்பவர்களையும் ஏற்க மாட்டோம் என்பதுதான். அந்த வழியில்தான் இதனால் வரையிலும் அந்த கட்சியும் அந்த கட்சியின் தலைவரும் செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக கூற வேண்டும் என்றால், விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவர் நினைத்திருந்தால் அவர் சுகபோகமான வாழ்வை வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு வேண்டிய பணமும் செல்வமும் சீட்டுகளும் ஒதுக்கப்படும். அதே சமயத்தில் 2021ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் ஒரு குழப்பம் நேர்ந்தபோது கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் தயங்கிய போது முதன் முதலாக கூட்டணி தர்மத்தை ஏற்று எனக்கு சீட்டு வழங்கினாலும் சரி வழங்காவிட்டாலும் சரி எனது ஆதரவு திமுகவுக்கே உண்டு, எங்களுக்கு சீட் வழங்கவில்லை என்றாலும் தமிழகம் முழுவதும் திமுகவை ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்வேன். ஏனெனில் தமிழகத்தில் பாரதிய ஜனதாவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் கூட்டணி வைத்து வெற்றி பெற்றுவிட்டால் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என பேட்டி கொடுத்தார். இதேபோன்று அந்த நேரத்தில் அவர்களுக்கு மிக குறைவான சீட்டுகளே ஒதுக்கப்பட்டது. அதையும் முதன் முதலில் கையெழுத்திட்டு பெற்றுக்கொண்டவர் இவரேதான். இதேபோன்று தற்பொழுது நடைபெற்ற கர்நாடகா மாநில சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாநிலத்தில் 3 இடங்களில் போட்டியிட இருந்தது. அந்த 3 இடங்களில் இவர்கள் போட்டியிட்டால் ஒரு சில வாக்குகள் சிதறினால் கூட அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக மாறிவிடும். எனவே நீங்கள் எவரும் போட்டியிட வேண்டாம் என்று அவர்களை கேட்டுக்கொண்டார். இதுபோன்று ஜனநாயகத்திற்கு எதிரான சதிகளை முறியடிக்க வகுத்து கொண்ட பாதையில் இதுவரையிலும் சரியாக சென்று கொண்டிருப்பவர்தான் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். நன்றி.